It's about Cinema இந்த இப்படி ரொம்ப நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku with Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட நாலாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நாலாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரம் கோமாளிகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு படத்தில் வந்து அந்த கோஸ்ட் மாதிரியான ஒரு கெட்டப்பில் வந்து இருக்காங்க. காஞ்சனா, ஜெகன் மோகினி அப்படிங்கிற மாதிரி பல கெட்டப்பு. ஸோ கேபிஒய் சரத்தும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு கெட்டப் போட்டிருக்காரு. அது என்ன கெட்டப்புன்னு தெரியல, அது ஒரு ஜோக்கர் மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து priyanka டேபிளுக்கு வந்து போகிறார். Priyankaவும் Kuraishi தான் இந்த டைம் பேர் போல். ஸோ அவங்க டேபிள்கிட்ட போயிட்டு நிற்கிறாரு. அப்போது வந்து priyanka வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி KPY Sarath கிட்ட இந்த மாதிரி உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம குரேஷி இருந்துட்டு அவரும் வந்து கேட்குறாரு, நீ செத்ததுக்கான காரணத்தை சொல்லு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ KPY Sarath வந்து ஆவி மாதிரி வந்து இருக்காப்புல போல். ஸோ அவர் வந்து சொல்கிறாரு, இந்த KPY Sarath வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வந்து எனக்கு வந்து குழந்தை இல்லை, ஸோ அதனால் நான் குழந்தைய வந்து நான் தேடிட்டுருக்கேன் ஒவ்வொரு குழந்தையா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்ல, உடனே வந்து குரேஷி வந்து ஒரு டைமிங்காக வந்து அடிக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பேயாக இருக்கிற தெரிஞ்ச உனக்கு ஒரு ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட வந்து இல்லை, ஒரு ஆம்பளைங்களுக்கு குழந்த பிறக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட உனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எல்லாருமே பயங்கரமாக வந்து சிரிக்கிறாங்க. ஸோ ஏன்னா வந்து உடனே வந்து கேபி சொல்கிற வந்து சிரிச்சுட்டே வந்து சொல்கிறாரு, அது நான் எனக்கு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இவ்வளோ பேயாக இருந்த உனக்கு அட்லீஸ்ட் ஒரு general knowledge, at least basic general knowledge தேவையில்லையா, இதில் அமெரிக்காவிலேருந்து வேறு வரேன், அமெரிக்காலேருந்து வந் வந்த பேய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் போல். இதில் அமெரிக்காலேருந்து வந்த பேயின்னு வேறு நீ சொல்கிற, அமெரிக்கா ஆன்ட்டி கூட இது எல்லாமே வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ குரேஷியோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அந்த ஸ்பான்டேனியஸாக வந்து செமையாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. இது மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இந்த சீசன்லேயே வந்து நோட் பண்ணிங்க அப்படின்னா அவருக்குன்னே வந்து ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. அதனாலேயே என்னமோ தெரியல, குக்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குரேஷி வந்து பேராக வரணும் அப்படிங்கிறத ஆசைப்படுவாங்க. ஸோ குரேஷி உண்மையிலே வேறு லெவல் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவரை தூக்கி பிக் பாஸில் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.